திருச்சிற்றம்பலம். கவை கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருஞான சம்பந்த தேவநாயனார் பாடியருளிய திரு தருமபுர திருத்தல திருப்பதிகம் பாடப்பெறுகிறது. நீலகண்டத்து யாழ்ப்பாண நாயனாரின் யாழை முறித்ததால் இதற்கு யாழ்மூரி என்கிற பெயர்க்காரணம் பெற்றிருக்கிற சிறப்பு பதிகம். இதற்குரிய பண் நீலாம்பரி. தற்போது பாடப்படுகிறது ராகம் அட்டானா, தாளம் ரூபகம். நன்ன ததறி மாதர் மடப்பிடியும் மட அன்னமுமன்னதோர் மாதர் மடப்பிடியும் மட அன்னமும் அன்னதோர் நடையே ஊடை மலை மகள் நடையே ஊடை மலை மகள் நடை உடை மலை மகள் நடை உடை மலை மகள் நடை உடை மலை மகள் நடை உடை மலை மகள் ஆ நடை உடை மலை மகள் துணையன மகிழ்வர். ஆ. பூத இன படை நின்று இசை பாடவுமாடுவர் அவர் படர் சடை நெடு அவர் படர் சடை நெடு அவர் படர் சடை நடு அவர் படர் சடை நடு ஆ அவர் படர் சடை நடு மூடியதோர் புனல வேதமோடேழிசை பாடுவர் வேதமோடு ஏழிசை பாடுவர் ஆழ்கடல் வெல் தீரை இறை நூறை கரை போருது இறை நூறை கரை பொருது இறை நுரை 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 கரை பொருது விம்மி நின்று அயலே. ஏ ந ந ந ததவிழ் புன்னை தயங்கு மலர்ச்சிறை வண்டரை ஏ எழில் பொழில் கோயில் பயில் எழில் பொழில் கோயில் பயில் எழில் பொழில் கோயில் பயில் எழில் பொழில் குயில் பயில் எழில் பொழில் குயில் பயில் ஆ எழில் பொழில் குயில் பயில் தருமபுரம் பதியே தருமபுரம் பதியே தருமபுரம் பதியே. ஏ பொங்கும் நடைப்புகலில் விடயாமவர் ஊர்திவன் பொடி அணி தடம் கொள்வார்பு பூன நூல் புரள மங்குள் இடைத்தவழும் மதிசூடுவர் ஆடுவர் வள்ளம் கிளர் புனல் அரவம் வைகிய சடைய சங்கு கடல் திரையான் உதை உண்டு தறிந்திருந்து ஓசிந்தசை திசைந்து சேரும் வெண்மணல் குவை மே ஏல் தங்கும் கதிர் மணி நீ தீலம் மெல்லருள் ஒழ்க நின்று இளங்கொலி நலங்கழி தருமபுரம் பதியே தருமபுரம் பதியே. விண்ணூறு மால்வரை போல் விடையேறுவர் ஆறு சூ டுவர் விரி சுரி ஒலி கொள் தோடு நின்று இலங்க கண்ணூற நின்றொளிரும் கதிர்வெண்மதி கண்ணியர் கழிந்தவர் இழிந்திடும் உடைத்தலை கலனாய பெண்ணூற நின்றவர் தம் உருவம் அயன்மால் தோழ அறிவையை பிணைந்திணைந்து அணைந்தத்தும் பிரியார் தன்னிதழ் முல்லையோடன் இத்தல் மௌவல் மருங்கலர் கருங்கழின் நெருங்குணல் தருமபுரம் பதியே தருமபுரம் பதியே. வாரொரு மென்முலை நல் நுதல் ஏழையோடாடுவர் பலம் கிளர் விளங்கு திங்கள் வைகிய சடையர் அயர் காருரு நின்றலரும் மலர் கொன்றையம் கண்ணியர் கடு விடை கொடி வெடி கொள்காடுரை பதிய பாரூரவின் உலகம் பரவப்படுவோர் அவர் படு தலை பலி கொழல் பரிபவம் நினையர் தாருரு நல்லறவம் மலர் துண்ணிய தாதுதிரு தழை பொழில் மழை நுழை தருமபுரம் பதியே தருமபுரம் பதியே. ஏ நர நேருமவர் குணர புகில் இல்லை நடும் சடை கடும் புனல் படர்ந்திடம் படுவதோர் நிலையர் பேருமவர்க்கு எனை ஆயிரம் முன்னை பிற பிறப்பு இல்லாதவர் உடற் தடர்த்த பெற்றியார் அறிவார் ஆரமவர் கழல்வாய் நாகமழகு அவ்வூருவ எழு கொழு மலர் கொள்பொல் இத்தலி நல்லலங்கள் தாரமவர்க்கிமவான் மகள் ஊர்வதோர் போர்விடை கடு படு செடி பொழில் தருமபுரம் பதியே தருமபுரம் பதியே. கூழையம் கோதை குல்லா அவள் தம்பினை புல்க மல்கு மென்மூமுலை பொறிகொள் புல் கொடியிடை துவர்வாய் மாழை பொன் கண்மடவாலையோன் பாகமகிழ் தவறு வல்லம் மலி படை விடை கொடி கோடு மழுவால் யாழையும் எல்கிடையேள் இசை வண்டு முரன்றினம் துவன்றிமில் சிறகு குறை உரநர விரியும் நல் தாழையும் ஞாழலும் நீடிய காணலில் நல்லலி இசை புல் இனம் துயில் பயில் தருமபுரம் பதியே தருமபுரம் பதியே. தேரும் அவர் குழலன் நடைப்படை மான்விழி திருந்திழை பொருந்து மேனி செங்கதிர்விரிய தூமறு செஞ்சடையில் துதை வெண்மதி துன்று கொன்றையே தொல் புனல் சீரும் கரந்து உரித்த தோல் உடையர் காமரு தன் கழி நீடிய காணல கண்டகம் கடல் அடை கழி இழிய முந்தக தயலே தாமரை சேர்க்குவளை படுகில் கழுநீர் மலர் வெறி கமழ் செறிவு வயல் தருமபுரம் பதியே தருமபுரம் பதியே.
தூவன நீரகலம் பொலிய விரை புல்கமல் குமன் மலர் பறை புரை திரள் புயம் அணிவர் கோவனமும் முழையின் அதலும் முடைய அடைய கொலை மலி படை ஓர் சூலம் ஏந்திய குழகர் பாவனமாக அலற தலை பத்துடைய வர கனவுவலிவோர் கவ்வை செய்து அருள் புரி தலைவர் தாவனையேருடையம் அடிகட்கிடம்பன் தடம் கடல் இடும் தடம் கரை தருமபுரம் பதியே தருமபுரம் பதியே. வார்மலி மென்முல்லை மாது ஒரு பாகமதாகுவர் வள்ளம் கிளர் மதி அரவம் வைகிய சடையரு கூர்மலி சூளமும் வெண் மழுவும் அவர்வெல் படை குனி சிலை தனிம் மலையதேந்திய குழகர் ஆர்மலியாழி கொள் செல்வனும் அல்லி கொள் தாமரை மிசை அவன் அடி முடி அளவு தாமறியார் தார்மலி கொன்றை அலங்கள் உகந்தவர் தங்கிடம் தடம் கடல் இட்டும் திரை தருமபுரம் பதியே தருமபுரம் பதியே. புத்தர்கடத்துவர் மொய்த்து உரி புல்கிய கையர் பொய் மொழிந்த அழிவு இல்பற்றி உற்ற நல்தவர் புலவோர் பத்தர்கள் அத்தவம்மை பயனாக உகந்தவர் நிகழ்ந்தவர் சிவந்தவர் சுடலை பொடி அணிவர் முத்தனவென்ன கைவொன் மலை மாதுமை பொன்னணி புனர்முலை இணை துணை அனைவதும் பிரியார் தத்தருவி திரள் உந்திய கமால் கடல் ஓதம் வந்து அடர்த்திடும் தடம் பொழி தருமபுரம் பதியே தருமபுரம் பதியே. பொன்னடு நல்மணி மாளிகை சூழ்விலவம் மலீர் பொரு புனல் திரு அமர் புகலி என்று உலகில் தன்னோடு நேர்பிறவில் பதி ஞான சம்பந்தன் அஃது துசன் தமிழ் தடம் கடல் தருமபுரம் பதியை பின்னடுவர் சடையில் பிறையும் அறவும் உடை அவன் பிணை துணை கழல் அவன் பிணை துணை கழல் அவன் பிணை துணை கழல் அவன் பிணை துணை கழல் கழல்கள் பேணுதல் புரிய இன்னடு நல்லுலகை தூவர் எய்திய போகமும் உருவர்கள் இடர் பிணி துயர்வனை விளரே போகமும் உருவர்கள் இடர் பிணி துயர்வனை விளரே துயர்வனை விளரே. ஏ நன்ன நன்ன மாதர் மட பிடியும் மட அன்னமும் மன்னதோ நடை உடை மலை மகள் துணையென மகிழ்வர் புதையின படை நின்று இசை பாடவும் ஆடுவர் அவர் பாடர் சடையை நேடு முடியதோர் புனலர்.
பேதமோடு ஏழிசை பாடுவ ஆழ்கடல் வெண் திரை இறை நுரை கரை பொருது விம்மி நின்று அயலே தாதவிழ் புன்னை தயங்கு மலர்ச்சிறை வண்டரை ஏழில் பொழில் குயில் பயில் ஏழில் பொழில் குயில் பயில் எழில் பொழில் குயில் பயில் எழில் பொழில் குயில் பயில் ஆ எழில் பொழில் குயில் பயில் தருமபுரம் பதியே ஏ தருமபுரம் பதியே. திருச்சிற்றம்பலம். தேவி மதுரமின்னம்மை மலரடிகள் போற்றி போற்றி. சுவாமி யாழ்மூரிநாதர் மலரடிகள் போற்றி போற்றி.